கடந்து போன பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் ஐந்து பேர் கொண்ட அமர்வு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்தது. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, modi தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரார், அது இனிமேல் செல்லாது, அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை அளித்தது. போதாததுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இந்த தேர்தல் பத்திரங்களின் மூலமாக மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கடந்து போன பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் ஐந்து பேர் கொண்ட அமர்வு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்தது. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, modi தேர்தல் பத்திரம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரார், அது இனிமேல் செல்லாது, அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை அளித்தது. போதாததுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இந்த தேர்தல் பத்திரங்களின் மூலமாக எவ்வளவு பணங்களை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் தெரியப்படுத்தப்பட வேண்டும், அது அவர்களுடைய உரிமை என்பதையும் சேர்த்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொன்னது. கூடுதலாக என்ன சொன்னார்கள் அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரங்களை வெளியிட்டது யார் அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் வங்கிகிட்ட ஒரு மிக முக்கியமான செய்தியை உச்ச நீதிமன்றம் சொல்கிறது. அதாவது ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று முதல் இன்று வரையிலும், அதாவது இன்றைக்கு இந்த இந்த தேர்தல் பத்திரம் செல்லாதுன்னு தீர்ப்பளித்த நாள் இருக்கிறதெல்லாம் பிப்ரவரி பதினெட்டு, இந்த நாள் வரையிலும் இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இந்த தேர்தல் பத்திரத்தை யார் வாங்கினார்கள், யா அதாவது வாங்கிய தேதி என்ன, கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்கிறது, எந்தெந்த அரசியல் கட்சிகள் இதனால் ஆதாயம் அடைந்திருக்கிறார்கள், மொத்த தொகை என்ன, இவற்றை வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான ஒரு அதிரடி உத்தரவை உச்ச நீதிமன்றம் வெளியிட்டது. இப்ப மார்ச் ஆயிருச்சு, மார்ச் ஆறாம் தேதி ஆயிருச்சு. ஆனால் S B I, State Bank of India என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் கணக்கை காட்ட மறுக்கிறது, தகவல்களை வெளியே விட மறுக்கிறது. உடனடியாக உச்ச நீதிமன்றத்திற்கு SBI சென்று என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? எங்களுக்கு இந்த தகவல்களை திரட்டுறதுக்கு இப்ப டைம் பத்தாது, எங்களுக்கு டைம் இன்னும் வேணும், எங்களுக்கு ஜூன் வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
modi தான் சொல்றாரேப்பா இந்தியா டிஜிட்டல் ஆயிருச்சு அப்படின்னு. விரல் நுனியில தட்டுனா ஒரு ரெண்டு மணி நேரத்துல எடுத்துடலாம் இல்லையா? ஒரு மூன்று நான்கு வருடங்களில் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த கம்பெனிகள் பணம் கொடுத்திருக்கிறாங்க, யார் யார் கொடுத்திருக்கிறாங்க, என்ன தேதியில கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு அமௌண்ட் கொடுத்துறாங்க தட்டுனா வந்துட போகுது. அப்போ SBI ஏன் வந்து கூடுதலான டைம் கேக்குது? அங்கதான் ஒரு சிக்கல். என்ன அப்படின்னா, SBI modi ஓடு சேர்ந்து ஆர் எஸ் எஸ் ஓடு சேர்ந்து மிகப்பெரிய பித்தலாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறதா என்கிற சந்தேகம் இந்திய மக்களுக்கு வலுவாக வர துவங்கி இருக்கிறது இன்னைக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் SBI இனிமேல் வங்கி அல்ல, SBI இனிமேல் சங்கி என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினான்குல modi ஆட்சி துவங்கிய போது ஒவ்வொரு நாடுகளுக்கா அந்த அஞ்சு வருஷம் modi இந்தியாவிலே இருக்கல, அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்புறம் புல்வாமா தாக்குதலை வச்சுதான் அடுத்த வாட்டி அவர் வின் பண்ணார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு நாள் கூட இங்க வீட்டுல இருக்கிறது இல்ல, ஃபுல்லா சுத்துறதுதான். சுத்திட்டு இருக்கும்போது என்ன பண்றாரு, அதானிக்காக சுத்தும் போது எஸ்பிஐயினுடைய உயர் அதிகாரிகளையும் அழைத்து சென்றார் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வெளிநாடுகள் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள்ல முதலீடு செய்வதற்கு லோனு கொடுக்கறது SBI. உடனடியாக அங்க இருந்தே லோன். லோன் யாரு? modi வீட்டு காசா, amithsha வீட்டு காசா, ஆர் எஸ் எஸ் காரன் சம்பாதிச்சதா? இல்ல, இந்திய மக்கள் தங்களுடைய சிறு சிறு சேமிப்புகளை போட்டுதான் SBI இயங்கிக் கொண்டே இருக்கிறது இல்லையா? அந்த பணத்தை அதானிக்கு அம்பானிக்காக உடனடியாக அங்க அங்க வச்ச லோன் உடனடியா. இங்க நமக்கு ஒரு பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு லோன் வேணும்னா லோ லோன் நடக்கணும். நம்ம ஒரு விவசாயிக்கு லோன் வேணும்னா அப்படி நடக்கணும். லோன் கட்ட முடியாம விவசாயி செத்துட்டு இருக்கிறான், அது வேற, modi ஆட்சியுடைய லட்சணம் அது வேற. இப்ப என்ன அப்படின்னா, SBI செய்திருக்கக்கூடிய இந்த செயல், எஸ்பிஐயும் modi யும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கிறார்களா என்கிற ஐயம் இன்றைக்கு மிக வலுவாக இருந்திருக்கிறது. இன்னொன்னு சொல்றேன் நான், இப்ப தேர்தலுக்கு முன்னாடியே இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக அதிகமாக பணம் சம்பாதித்த ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பணம் பெருமுதலாளிகள் இருந்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிங்கிறது modi யினுடைய கட்சியான பாஜக தான். அது என்ன ஏது அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஏற்கனவே படுகுழியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சி மேலும் தேர்தல்ல ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆகும் என்கிற அச்சம் இருக்கிறது. இதற்காகத்தான் SBI அந்த தகவலை கொடுப்பதற்கு ஒரு மாசம் கூடுதலாக டைம், ரெண்டு மாசம், ரெண்டுல மூணு மாசம் கூடுதலா டைம் கேட்டிருக்கிறாங்க. இது என்ன நியாயம்? ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி இந்த தகவல்கள் வெளியிட்டால் முடிஞ்சது பாஜக கட்சி. தேர்தல் பத்திரம் மூலமாக மிகப்பெரிய மோசடியை, மிகப்பெரிய ஊழலை modi யும் பாஜகவும் செய்திருக்கிறது என்று அன்றைக்கே ராகுல் காந்தி எச்சரித்தார் அல்லவா? அது உண்மையாக வெளிப்படக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது என்கிற அச்சத்தின் மூலமாக தான் SBI போய் இன்னைக்கு ஸ்டேட் பேங்க்ல இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் போய் இதை சொல்லியிருக்கிறான். பாருங்களேன், எல்லா அமைப்புகளையும் இவனுங்க அதிகாரத்தை வைத்து மிரட்டி கையில வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை பாருங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆபத்துல இருக்கிறோம்னு பாருங்க. இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க.
பெரிய ஆபத்து. அதனாலதான் பல பேர் இன்னைக்கு என்ன சொல்றானுங்க, இந்த பாராளுமன்ற தேர்தலில் இவங்களை வீட்டுக்கு அனுப்புறது மட்டும் இல்ல, வீட்டுக்கு அனுப்புனா அதுக்கப்புறம் இந்தியாவுல பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா, இவனுங்க இந்த பத்து வருஷமா செய் ஒட்டு மொத்தமா எல்லா துறைகளையும் நாசம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை விட பெரிய பிரச்சனை அப்படின்னா இங்க மிகப்பெரிய பகையை வளர்த்து விட்டிருக்கிறார்கள். இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடு, எல்லா மக்களும் இங்கே சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத மேலும் மேலும் இந்து முஸ்லீம் அவன் இவன் சொல்லி பெரும் பகைகளை உருவாக்கி பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதை சரி பண்றதுக்கே ஒரு பத்து வருஷமாகும் அடுத்து வர கட்சிக்குன்னு சொல்றாங்க எல்லாரும். அந்த அளவிற்கு இவனுங்க வந்து மிக மோசமாக கடந்த பத்து வருடங்களில் இங்கே ஆட்சி செய்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திடம் இன்னைக்கு என்ன உச்ச நீதிமன்றம் இதுக்கு என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. உச்ச நீதிமன்றம் அதற்கெல்லாம் அனுமதிக்க கூடாது இல்லையா? ஏன்னா நான் என்ன கேட்கிறேன்னா, எல்லாம் இவன் தான் சொல்றான் டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு. டிஜிட்டல் இந்தியா என்னப்பா பிரச்சனை உனக்கு? தகவல் கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? எல்லாமே கண்ணிமயமாகி விட்டது. வங்கிகள் எல்லாமே கண்ணிமயத்துலதான் இருக்கு. தட்டுனா வரப்போகுது இல்லையா? எத்தனை பேர் கொடுத்தா என்னங்கிறத சொல்றதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ உனக்கு பயம், உனக்கு பயம் என்ன அப்படின்னா, நீ பெரும் முதலாளிகள்ட்ட இருந்து பணம் வாங்கி பெரும் முதலாளிகளுக்காக வேலை செய்யற கட்சி, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஏழைகளுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிறது அம்பலப்பட்டுரும், எல்லாம் வெளியே தெரிஞ்சிரும் அப்படிங்கிற பயத்தினாலதான் இன்னைக்கு நீ என்ன பண்ற அப்படின்னா எஸ்பிஐயை மிரட்டி இப்படி ஒண்ணு பேச வச்சிருக்கியோ அப்படிங்கிற சந்தேகம் இந்திய மக்கள் மத்தியில வலுவாக எழுந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. எல்லாம் ஒரு நாள் வெளிவரத்தான் போகுது, எல்லாமே ஒரு நாள் வெளியே வரத்தான் போகுது. எல்லாம் உங்க கூண்டோடு சிறைக்கு போகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம். ஆனா என்ன தெரியுமா, இன்றைக்காவது இனியாவது மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி எதுன்னா அது பாஜக தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஊழல் செய்வதற்கென்றே பிறந்தவர்கள், இந்தியாவை நாசம் செய்வதற்கென்றே பிறந்தவர்கள், அதுல எந்த விதமான சந்தேகம் இனி. ஏன்னா கொஞ்சம் பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் பேருக்கு சந்தேகம் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா இவர்களுடைய இந்த ஒரு மாதிரியான கவர்ச்சிகரமான அரசியலை நம்பிட்டு இருக்கிற சில பேர் இன்னமும் இருக்கலாம். அவர்களுக்கு சொல்கிறேன், காலம் கடந்து நீங்க எல்லாம் இப்போதே உஷாராகலன்னு வைங்க, காலம் கடந்துருச்சு அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களை யாரும் நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. நம்முடைய நாட்டையும் நம் மக்களையும் காப்பாற்ற வேண்டியது இந்திய குடிமகன் ஒவ்வொருடைய பொறுப்பா எடுத்துக்கணும். அதுக்கு பாஜகவை வீழ்த்தணும். அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடணும். போராடுறது எப்படி? வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வீழ்த்தப்பட வேண்டும், பாஜக வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.